بركاته. نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم الله اكبر فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انك ميت وانهم ميتون ثم انكم يوم القيامه عند ربكم تختصمون صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم حیاتی خیر لکم و ما صدق رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ والچہ اللہ علیہ وسلم نگر چہر بڑے جور ماہی ہے اللہ ہم بللہ اللہ کا بیقی حیرت توہ مکنے علمی نیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حبر کرنے بھی ہم நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உண்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் புனிதம் நிறைந்த ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மா இது கடந்த வார ஜும்மாவில் உலகமெல்லாம் உலகத்தினுடைய இறை இல்லங்கள் எல்லாம் பெருமானார் செல்லல்லா படைய வசல்லத்தின் பிறப்பை அந்த பிறப்பின் சிறப்பை பேசினார்கள் ரசூலுல்லாஹி செல்லத்தாகும் அணைகி வசல்லம் அவர்கள் பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒரே நாள் என்று நாம் அறிவோம் ரவியுல்லவல் பிறை பன்னெண்டு பெருமலா சல்லல்லா பாலியல் செல்லத்தின் பிறப்பு எப்படி சிறப்பானதோ அதுபோலவே அவர்களின் இறப்பும் சிறப்பானதுதான் கடந்த வாரம் பிறப்பின் சிறப்புகளை சிந்தித்த உலகம் நாம் இப்போது அவர்களுடைய இறப்பின் யதார்த்தத்தை அந்த இறப்பின் சிறப்பை அதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற ஆன்மீகத்தை நமக்கான படிப்பினைகளை இதையெல்லாம் நான் சிந்திக்க வேண்டும் அலுக்கு ஆண் பெருமான் செல்லாக பார்த்து இப்படி ஒரு வசனம் இறங்கியது இன்னக்க மையி தூண் நபிய நீங்களும் மௌத்தாகுவீர்கள் அவர்களும் மௌத்தாகுவார்கள் நபிகளாருக்கும் மரணம் உண்டு என்பது இந்த வசனத்தினுடைய மேலோட்டமான கருத்து எம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பை குறித்து பேசிய வாக்கியங்களில் இப்படி ஒரு வாக்கியம் இருக்கிறது ஹயாத்தி خير لكم ومماتي என்னுடைய வாழ்க்கை எப்படி உங்களுக்கு நன்மையோ அதுபோலவே என் மரணமும் உங்களுக்கு நன்மையே என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பும் நன்மைதான் எனது இறப்பும் நன்மைதான் என்றார்கள் அவர்கள் மனிதனாய் பிறந்த எல்லாரும் வேண்டும் நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறைகளில் பதகைகளில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசகம் எல்லா ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் மனித குலத்தில் அத்தனை பேரும் மரணத்தை சோதித்தாக வேண்டும் ஒரு மூன்று பேருக்கு மட்டும் மரணம் இல்லை என்பார்கள் திருக்குறள் விரிவுரையாளர்கள் ஒன்னு இபிலிஸ் இபிலிசுக்கு மரணம் இல்லை என்பவனை குறித்து ஹதீஸில் மறைவாக இருக்கிறான் எதிர்பார்க்கப்படக்கூடியவன் என்று வாக்கியம் வருகிறது தஜாலுக்கு இறப்பு கிடையாது அவன் வஃத்தாகுவது கிடையாது அறிஞர்களில் பெரும்பாலான பேரின் கருத்துப்படி ஹிதர் அலிஹிசலாம் என்கிற இறை நேசருக்கும் மரணம் கிடையாது இந்த மூவரை தவிர உலகத்தில் எல்லாரும் மகாத்தாகி ஆக வேண்டும் எல்லாரும் மரணிக்க வேண்டும் என்கிற வரிசையில் தான் நபிகள் நாயகம் செல்லல்லாக செல்லத்திற்கும் மரணம் வருகிறது அழகான ஒரு அரபு கவிதை ஒன்று நவ்கானத்தின் துன்யா தது மொழி வாகிதில் நகான முகம்மது இந்த உலகம் யாருக்காவது நிரந்தரம் என்று இருந்தால் இந்த உலகம் யாருக்காவது நிரந்தரம் என்று இருந்தால் அப்படி நிரந்தரமாக இருப்பதற்கு முகமது ஏற்றமானவர்கள் ஆனால் அவர்களுக்கே மரணம் வந்துவிட்டது என்றால் இந்த உலகத்தில் மரணத்தை விட்டு யாரும் தப்ப முடியாது அண்ணலார் வசாத்தாகுவார்கள் என்பதை குறித்த அறிகுறிகளும் அடையாளங்களும் சில முன்னறிவிப்புகளும் சில செய்கினைகளும் ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ் கொடுத்து கொண்டே வந்தார் அதனுடைய முதல் அடையாளம் வெளிப்பட்டது எங்களுக்கு தெரியுமா என் பெருமானார் செல்லந்தாஹு அழிவம் அவர்கள் ஹஜ்ஜு செய்த போது நமக்கு தெரியும் ஹஜ்ஜு முடித்து வந்த சச்சேரக்குறைய எண்பது நாளில் அவர்கள் உடல் நலம் சரியில்லாமல் போனார்கள் அடுத்த பத்து பதினைந்து நாட்களில் அவர்கள் விட்டார்கள் ஹஜ்ஜிற்கும் ரசூலின் வஃபாத்திற்கும் இடையிலே ஒரு இரண்டு மாதங்களும் சொற்ப நாட்களும் தான் ஹஜ்ஜில வைத்து கடமையெல்லாம் முடித்து விட்டு அஜ்ஜில ஆற்றிய உலக புகழ் பெற்ற முறையில் பிரவநார் சங்கல்லா பாளி யவசங்கம் சொன்னார்கள் குது அன்னி மனாசிகோ என்னிடமிருந்து நீங்கள் ஹஜ்ஜினுடைய சட்டங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள் லா லீலா அல்காக்கும் ராயா ஆமிஹாதா இந்த ஆண்டுக்கு பின்னால் நான் உங்களை சந்திக்காமல் போகலாம் அடுத்த ஹஜ்ஜு வரை உயிரோடு இருப்பதற்கான உத்தரவாதம் இல்லை ஹஜ்ஜில் வைத்து சொல்லுகிறார்கள் இனிமேல் நான் உங்களை சந்திக்காமல் இருக்கக்கூடும் எனவே என்னிடமிருந்து ஹஜ்ஜின் எல்லா சட்டங்களையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமனார் செல்லும் செல்லம் இது முதல் அடையாளம் அண்ணலார வசாத்தாக போகிறார்கள் இரண்டாவது அடையாளம் அதே ஹி திருக்குறான்னுடைய வசனம் இறங்கியது நமக்கெல்லாம் தெரிந்த வசனம் அடிக்கடி இஸ்லாமிய மேடைகளில் உச்சரிக்கப்படுகிற வசனம் நான் இந்த மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் ஒரு வசனம் இறக்கினான் அல்லயோ அக்ருமன் சுலுக்கும் தீனுக்கும் அக்மன் து அடைக்கும் நெ அமர்த்தி சுலுக்கும் இஸ்லாம தீனா நான் இன்றைய நாளில் இந்த மார்க்கத்தை பூர்த்தி செய்து விட்டேன் முழுமையாக்கி விட்டேன் என்று அல்லஹு சொன்னால் மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது என்றால் இனி நபிகளாருக்கு வேலை இல்லை என்று அர்த்தம் மார்க்கம் பரிபூரணமாகிவிட்டது என்றால் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் ஒரு நபிக்கு ஒரு ரசூலுக்கு இனிமேல் இல்லை என்று அர்த்தம் அந்த வசனமும் சொல்லியது நபிகள் நாயகம் செல்லல்லாக அணிகவசல்லாக போகிறார்கள் இனி நபிகள் நாயகம் செல்லல்லாக அணிகவசல்ல ஆங்காங்கே நிறைய சின்ன சின்னதாய் சில சிக்னல்கள் கொடுத்தார்கள் சில சைகிளைகள் கொடுத்தார்கள் நானும் மௌத்தாக போகிறேன் இப்ப ஜபல் நாட்டுக்கு அவர்களை கவர்னராக அனுப்புகிறார்கள் அனுப்புகிற போது மாதிரி எல்லா பொங்குடைய வாகனத்தை பிடித்து கொண்டு ஊர் எல்லை வரைக்கும் பொடிநடையாக நடந்து கொண்டே வருகிறார்கள் மாதிரி ஜபன் ரதி எல்லா அனுபவம் வருகிறார்கள் நீ எமனுக்கு கவர்னராக போகிறாய் சிறப்பாக சேவையாற்ற வேண்டும் என்று ஒரு ஆட்சியாளருக்கு உள்ள

இந்த வாக்கியத்தில் எல்லாம் கவனிக்க வேண்டியது மரணம் நிச்சயிக்கப்பட்ட அநேகமாய் தாம் வபாத்தாகி விடுவது உறுதி என்று தெரிந்ததற்கு பின்னாலும் கூட அலுவல்களில் எந்தவித சுணக்கம் காட்டாமல் சோர்வு காட்டாமல் தொடர்ந்து நான் இறந்து போவேன் என்பதை பேசிக்கொண்டே போகிறார்கள் ஆனால் அதே சமயம் மக்களுக்கு தேவையான பணிகளையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள் கடைசியாக ஓரளவு இந்த அடையாளம் எல்லாம் நெருங்கிவிட்டது முன்பு கடைசி ஜும்மா அதற்கு பிறகு மெம்பரிலே ஏறவில்லை மெம்பர் படிக்கு வந்து ஏறுகிற போது வழக்கமான தலைப்பாகைக்கு இடையில் நாமெல்லாம் தலைவலி வந்தால் ஏதேனும் உடல் பாரத்திற்கு தலையில ஒரு கட்டு கட்டுவோம் அந்த கட்டு நெத்தியிலே கட்டிய வண்ணம் தான் நபிகள் நாயகம் மெம்பரிலே ஏறியதாய் அந்த கடைசி ஜும்மாவிலே அமர்ந்திருந்தவர்கள் சொல்லுகிறார்கள் உள்ளிட்ட நூல்களில் வருகிறது அந்த நபித்தோடர் அந்த காட்சியை நமக்கு அப்படியே சொல்லுகிறார் தடை கட்டோடு நபி செல்லதாக உதகி வசல்லம் உடல் நலமில்லாத சூழ்நிலையில் வந்து மெம்பரிலே ஏறினார்கள் நெம்பரில ஏறியவர்கள் குத்துவா கொடுக்கிற போது ஒரு வாக்கியம் சொன்னார்கள் இன்ன ஆபுதல் இன்ன ஆபிதல் அல்லாஹு ஒரு அடியாருக்கு ஹையரஹுகா ஹுபைல துனியா வபை நாயின் தந்தான் உலகத்தில் இருக்கிறாயா அல்லது என்னிடத்தில் உள்ளதை கொள்ள வருகிறாயா என்று இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்குமாறு இஷ்டம் கொடுத்தான் ஹையர ஹுகா உலகம் வேண்டுமா உள்ளது வேண்டுமா என்று இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்குமாறு வேண்டு இருப்பதை பெற்றுக் கொள்ள அவர் தேர்ந்தெடுத்து விட்டார் இரண்டில் ஒன்று ஏதேனும் இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம் என்று அல்லாஹ் சொன்னான் அந்த அடியார் உலகத்தை விட அன்னாகுவிடத்தில் இருப்பதே சரி என்று தேர்ந்தெடுத்து கொண்டார் என்று சொன்னது தாமதம் முன்சப்பிலே அமர்ந்திருந்தவர்கள் அபுபக்கர் வாழ்வோம் அழுதார்கள் ஒரு கட்டத்தில் அழுதது குழும்பினார்கள் குழும்பியதும் தேம்பியதும் மற்றவர்களுக்கும் தெரிந்தது நெற்றியை முட்டிங்காலிலே வைத்து நெற்றியை கொண்டு போய் முட்டியில வைத்துக் கொண்டு அழுதார்கள் சமயங்களில் நாம் இரண்டு கால்களை வைத்துக் கொண்டு அல்லவா அப்போது நெற்றியை முட்டிக் காலிலே வைத்துக் கொண்டு அழைத்து வாங்கினார்கள் இதற்கு ரசூல் செல்லாதி செல்லும் பெயரெல்லாம் சொல்லவில்லை இதை மட்டும் சொன்னார்கள் ஒரு அடியானுக்கு இறைவன் உலகமா அல்லது இறைவனா என்று தேர்ந்தெடுக்க சொல்லிய போது அந்த அடியார் இறைவனை தேர்ந்தெடுத்து விட்டார் என்று சொல்லிய போது நபிகளா நம்மிடமிருந்து விடைபெறப் போகிறார்கள் என்பதை புகுந்து கொண்டார்கள் ரதியந்தா பல்கவர்கள் பல நேரங்களில் இந்த மாதிரி நபிகளாரின் மரணம் குறித்த சில சைகிணைகள் வரும் போதெல்லாம் அந்த அர்த்தத்தை மிகச்சரியாக குறித்து கொண்ட சகாபாக்களில் பல பேர் அழுதார்கள் அந்த வரிசையிலே உள்ளதுதான் என்கிற சூழல் அல்லாஹுவின் உதவி வந்துவிட்டால் அல்லாஹுவின் வெற்றி வந்துவிட்டால் மக்கள் கூட்ட கூட்டமாக நுழைவதற்கு இவதற்கு ஆரம்பித்துவிட்டால் தொழுகுங்கள் தேடுங்கள் சப்தம் இல்லாமல் நபிகளார் விடைபெறப் போகிறார்கள் என்று அறிவித்தது இந்த சூறா இறங்கிய போதும் அவுவக்கு ரதி அல்லா உள்ளிட்டவர்கள் அழுதார்கள் கொஞ்ச நாட்களாகவே பெருமானா சென் அல்லாஹு அழிவு செல்லம் அதிகமாய் மரணத்தை பேசுகிறார்கள் தங்களின் மரணத்தை பேசுகிறார்கள் சொன்னார்கள் ரமலான் முடிந்த உடனே ரபியுள்ள பன்னெண்டுல என்றால் ரமலானுக்கும் ரமதானுக்கும் இடையிலே ஆறு மாசம் ரமதான் முடிந்த பிறகு சொன்னார்கள் ஒவ்வொரு ஆண்டும் ரமதானில் ஜிபரையில் ஒரு தடவை என்னிடத்திலே குர்ஹான் முழுவதையும் ஓதி காட்டுவார் இந்த தடவை ரெண்டு தடவை ஓதி காட்டினார் ஒலா அரா அஜலி என் தவணை நெருங்கி விட்டதாகத்தான் நான் இதை பார்க்கிறேன் ஜிப்ரையில் ரெண்டு தடவை ஒரே ஆண்டை ஓதி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை ஏற்றாலும் ஒரு ஒரு ஃபைனல் டச் இதுவரை குர்ஆனில் இறங்கிய அத்தனை ஆயத்தையும் அத்தனை வசனங்களையும் ஒரு தடவை தான் வழக்கம் ஆண்டிற்கு ஒரு முறை இந்த தடவை ரெண்டு தடவை ஓதி காட்டியதை என் தவணை முடிவதாக பார்க்கிறேன் என்றார்கள் பெருமானார் செல்லல் அது மட்டுமல்லாமல் வாய்ப்பு கிடைக்கிற நேரமெல்லாம் எல்லாம் தங்களுடைய மரணத்தை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார்கள் இவரையினுடைய இந்த சந்திப்பை குறித்து வரலாற்று ஆசிரியர் அல்லமா இபுல் ஷாப் அஹமதுல்லா ஆயிஷா அம்மா சொன்னதாக சொல்லுகிறார்கள் இருமுறை வருகையை தனது தவணை முடிவதற்கான அடையாளமாய் நவிகள் செல்லோ செல்லும் சொன்னார்கள் என்று ஐ அல்லா பல்கா அறிவிக்கிறார்கள் கடைசியாய் இதோ ரபியுல்லா பன் நெருங்கிவிட்டது அவர்கள் ஒரு பத்து பதினைந்து நாட்கள் தான் இருக்கிறது ஊரிலே ஒரு ஜனாசா இந்த ஜனாசாவிட கலந்து கொள்வதற்கு போகிறார்கள் பெருமனார் செல்லும் லாபி செல்லம் தொழுகையெல்லாம் முடிந்ததற்கு பிறகு ஜனாசாவினுடைய அடக்க வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது குழியிலே ஒரு மையத்தை வைத்து அடக்கம் செய்கிற போது அந்த கபருக்கு பக்கத்திலே வந்த ரவி செல்லம் அந்த நேரத்தில் மயங்கினார்கள் ஏறத்தால மரணப்படுக்கைக்கான முதல் சுடி அந்த மயக்கம் அங்கிருந்தி செல்லம் அவர்களை வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள் அதன் பிறகு தொடர்படியான காய்ச்சலும் உடல் உடல்வழியும் எழ முடியாமையும் இயலாமையும் எல்லாம் பலவீனங்களும் ஒன்று சேர்ந்து விட்டது பெருமானார் செல்லாரி செல்லம் அவர்களுக்கு விரிவாக சொல்லுவதல்ல நபிகனாரின் மரணம் என்பது மிக நேர்த்தியாய் பல்வேறு அறிவிப்புகள் சொல்லி பல்வேறு அடையாளங்கள் சொல்லி பல்வேறு சைகிதைகள் உலகத்திற்கு கொடுத்ததற்கு பிறகுதான் பெருமாநா செல்லாசனத்தினுடைய மரணம் வருகிறது நபியுள்ள பனிரெண்டு முந்தைய நாளெல்லாம் சக்கராத்திலே இருந்தார்கள் சொன்னார்கள் மௌத்தி சக்கராத்து ஒவ்வொரு மௌத்துக்கும் சக்கராத்து உண்டு மரண வேதனை உண்டு அந்த மரணத்தினுடைய இறுதி வினாடிகளின் ஒரு ஆன்மா உடலிலே இருந்து வெளியேற்றப்படுகிற போது அந்த உடல் தடுமாறுவது என்பது கஷ்டப்படுவது என்பது உண்டு இதோ எனக்கும் சக்கராத்து உண்டு என்றார்கள் செல்லாகோ அதேவர் செல்லம் ஆகுவதற்கு முந்தைய நான் இரவும் அடுத்த நான் காலையும் பிறை பெரிய படிரண்டு உடன் இருந்தவர்கள் குறிப்பாக இரண்டு பேர் தான் ஒன்னும் ஐஷா ரதி அல்லாஹோ இன்னொன்னு செல்லல்லாக வலிக செல்லத்திற்கு மிகப்பெரியமான சேவகர் உசாமா ததியல்லாகோ அல்ல ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த ரெண்டு பேர் அறிவிக்கிறார்கள் நபிகளாரின் மரண நேரம் எப்படி எல்லாம் இருந்தது அதிகமாக தண்ணீர் வாங்கி வாங்கி குடித்தார்கள் தண்ணீர் கொண்டே இருந்தார்கள் நாங்களும் தண்ணீர் கொடுத்து கொண்டே இருந்தோம் அதற்கு பிறகு சிறிது நேரத்திற்கு ஒரு முறை ஈர துணியை அதாவது ஒரு துணியை ஈரத்திலே தேய்த்து கேட்டார்கள் நாங்கள் ஈர துணியை கொடுப்போம் வாங்கி வாங்கி நெற்றியிலே ஈர துணியால் நாம போடுவதுன்னு சொல்லுவோம் நெற்றியிலே ஈர துணியால் சூட்டை தணிப்பதற்கு துணியை வைப்பது நபிகள் நாயகம் செல்லல்லாக அதிக செல்லம் அப்படி வைத்துக் கொண்டே இருந்தார்கள் இவர்கள் இருவர் மட்டும் பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டார்கள் அதுல தாயிஷா அல்லாஹோ அனுஹா அப்புறம் உஷாமா ரதியல்லாக அனுஹா நம்பல் பிறை பன்னெண்டு முற்பகல் நேரம் வந்துவிட்டார் அதாவது நுகுருக்கு முந்தைய நேரம் ரசூசல்லாஷ்முடைய வஃபாத்தினுடைய நேரம் அதுதான் நபிகளாரின் மரணம் இரவில் ஏற்படவில்லை பட்ட பகலில் அதுவும் முன்பகலில் நுகருக்கு முன்னால் பெருமானார் செல்லந்தாக அதிக செல்லும் என்னுடைய உதடுகள் ரெண்டு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுகிறார் ஒண்ணுல இதாக இல்லல்லா வணக்கத்திற்குரியவன் அல்லாக வைத்த வர வேறு யாரும் இல்லை உலகத்திலே வாழ்கிற கோடிக்கணக்கான முஸ்லிம்களின் பிரார்த்தனையும் அதுதான் மரண நேரத்தில் அந்த கனிமா வாயிலே வர வேண்டும் அண்ணா நமக்கு தௌஃபீக் செய்வானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பத் திரும்பச் சொல்வது لا إله إلا அதை அடுத்து ரெண்டு வார்த்தை அல்லாஹ் ஹுஃபர்லி வர்ஹம்னி நாம் வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஏராளமான நபிமார்களும் சரி இறை நேசர்களும் சரி தங்களின் கடைசி நேரத்தில் அவர்கள் இந்த வார்த்தையை கட்டாயம் சொல்லியிருக்கிறார்கள் என்னை மன்னித்து விடு எனக்கு கிருபை ரெண்டே வார்த்தை என்னை மன்னித்து விடு எனக்கு கிருபை செய்

தொழுகையை உங்கள் கட்டுப்பாட்டுக்கு கீழே உள்ளவர்களின் விஷயத்தில் பத்திரமாய் நடந்து கொள்ளுங்கள் அடிமைகளை நன்றாக நடத்துங்கள் என்றால் வெறும் அடிமைகள் என்பது பொருள் அல்ல யாரெல்லாம் நம்முடைய அண்டர் கண்ட்ரோல் நமது கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிறார்களோ குடும்பத்தினரோ பிள்ளைகளோ தொழிலாளிகளோ நம்மால் யார் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்களோ சரியாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையோடு அவர்களின் உலக பேச்சு முடிவடைந்து விட்டது அவர்கள் அல்லாஹோ விடத்திலே இறையடி சேர்ந்து விட்டார்கள் இருந்த ஐசாரதி அல்லாஹ் பாதுகாத்து வருகிறார்கள் நாங்கள் இதர வேலைகளை பார்க்க துவங்கினோம் யாருமே இல்லாத அறைக்குள் சப்தம் மட்டும் எங்களுக்கு கேட்டது நபிகள் நாயகம் சல்லாக செல்லும் அவர்களை ஆடை இருக்கவே குளிப்பாட்டுங்கள் என்ற சப்தம் மட்டும் வந்தது குளிப்பாட்ட வேண்டும் எல்ல போல் ஒரு திரையை இட்டு ஆடை இல்லாமல் குளிப்பாட்டுவது என்பது பெருமானாருக்கு நடக்கவில்லை என்பதல்ல நடக்கக்கூடாது என்பது ரகுடைய ஏற்பாடு சப்தம் மட்டும் எங்களுக்கு கேட்டது ஆடை இருக்கவே பெருமானாரை குளிப்பாட்டுங்கள் என்று சப்தம் வந்ததற்கிணங்க நாங்கள் பெருமானார் செல்லந்தா போ அருகி அவர்களை போட்டு இருந்த ஆடையோடு குளிப்பாட்டினோம் அதற்கு அதிரதி அல்லா கொள்பவர்கள் குளிப்பாட்டுகிற பொறுப்பை எடுத்து செய்தார்கள் மகாத்தான நடிகனாருக்கு பின்னாலே நபிகள் சல்லாஹு அலிக் வசனமுடைய வபாத்துக்கு பின்னால் விதவிதமான குழப்பம் தடுமாற்றம் சில பேருக்கு விரக்தி சில பேருக்கு வாழ்க்கை வெறுத்து போனது பல பேர் செய்வது செய்வதறியாது நின்றார்கள் திகைத்து நின்றார்கள் ஒரு பிரமி பிடித்த நிலைமை சில பேர் சொன்னார்கள் இல்லை இல்லை நாயகமெல்லாம் நம்மை விட்டு போக மாட்டார்கள் எப்படி மூசா இறைவனை சந்திக்க கூட்டத்தாரை எல்லாம் விட்டு விட்டு நாற்பது நாள் போனாரோ பிறகு திரும்பி வந்தாரோ அதுபோல நாயகம் இப்போது கண்ணை மூடி இருந்தாலும் இதோ வருவார்கள் திரும்பி வந்தது போல் நாயகமும் வருவார்கள் என்றார்கள் அங்கே ஒரு குழு இல்லை இல்லை இது உறக்கம்தான் நபிகளாருக்கு நலம் சரியில்லாமல் சற்று நீண்ட உறக்கம் பாருங்கள் எழுந்து விடுவார்கள் என்று ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டம் இல்லை வகி வருகிற போது நாயகம் இப்படித்தான் படுத்திருப்பார்கள் கூட்டத்திலே இருந்தாலும் பேசிக் கொண்டிருந்தாலும் எங்கு இருந்தாலும் அப்படியே வகி வருகிற போது சரிந்து விடுவார்கள் நிலை அறியாமல் தன்னிலை அறியாமல் இருப்பார்கள் வகி வந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன் இது ஒரு நீண்ட வகி இருதல் பார்க்கலாம் கொஞ்ச நேரத்தில் நாயகம் எழுந்து விடுவார்கள் என்கிறார்கள் அவரவர் அறிவிற்கேற்ப அவரவர் ஆர்வத்திற்கு ஏற்ப நபிகளாரின் மரணத்தை குறித்த வார்த்தைகள் அங்கே பேசப்பட்ட அன்பானவர்களே வாழ்க்கை முழுக்க நிறைவான வாழ்க்கை வாழ்ந்த பெருமானார் செல்லந்தாக செல்வம் கடைசி நாட்களில் மிக அதிகமாய் கபர்சியாரத்தை செய்தார்கள் சமயங்களில் நல்லிரவிலே கூட போய் ஜியாரத்திற்கு நின்று கொள்வார்கள் மரணித்தவர்களை சந்திப்பார்கள் மரண சிந்தனைகளை பேசினார்கள் ஏராளமான அடையாளங்கள் தந்ததற்கு பின்னால் அவர்களின் வபாத்து வருகிறது நமக்கு இங்கே செய்தி என்ன தெரியுமா நபிகளாரின் ஒரு வார்த்தை ஹயாத்தி ஓ ஓம் என் வாழ்வும் சிறந்தது என் மௌத்தும் சிறந்தது மரணம் எப்படி சிறப்பாகும் பெருமானாரின் ஏனென்றால் நபிகளார் விடை பெறுவதன் மூலம் இஸ்லாம் முழுமை பெறுகிறது ஒரு நபி உயிரோடு இருக்கிற வரை முழுமை பெறாது மார்க்கம் அது வந்து கொண்டே இருக்கும் சட்டம் வந்து கொண்டே இருக்கும் வகி நிற்க வேண்டும் சட்ட புத்தகம் மூடப்பட வேண்டும் இவ்வளவுதான் என்று முடிவெடுக்கப்பட வேண்டும் வேண்டும் இது அப்படியாறு ஏற்பாடு பூர்த்தி செய்வதற்காக இறைவன் நபிகளாரை அழைத்துக் கொள்ளுகிறான் அழைத்ததோடு சரி வகி நின்று விட்டது சரிய சட்டமும் ஒற்று விட்டது தீனுல் இஸ்லாம் இன்றைக்கு வரை சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக முழுமையான மார்க்கமாக ஆகிவிட்டது அன்பானவர்களே அவர்களே பெருமானார் இறந்தவுடன் வகி வராது என்பதால் தான் ஆனின் நபிகளாரின் மௌத்து செய்தி இல்லை ஏனென்றால் வகியை அல்லவா அவர்தானே வகையை வாங்கினார் சன்னந்தாக செல்லமே இல்லை என்றால் வகி எப்படி வரும் எனவே வகியை மாத்திரம் கொண்டிருக்கக்கூடிய திருக்குறானில் நபிகளாரின் மரண செய்தி இல்லை அங்கே யோசித்து பார்க்கிறோம் இயேசு போன்றவர்களின் இறப்பை எல்லாம் பதிவு செய்கிற இன்றைக்கு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய புத்தகங்கள் எந்த வகையிலே அது இறைவனின் வார்த்தைகளாய் இறைவனின் வேதமாய் திருக்குர் ஆனில் நவிகளாரின் மரண செய்தி இல்லை எனவே சொன்னது போல என் மௌத்தும் சிறந்தது காரணம் என் மௌத்தின் மூலம் இந்த மார்க்கம் முழுமை வருகிறது அல்லாஹு இதை முழுமை அடைய வைத்து விட்டான் எல்லாம் துவா செய்வோம் பிறப்பின் போதும் இறப்பின் போதும் புகழோடு தோன்றி புகழோடு வாழ்ந்து புகழோடு வபார்த்தாகிவிட்டதாக அவர்களின் மரணம் போல் கடைசி வபார்த்தின் போது களிமா சொல்லி மரணிக்கும் நல்வாய்ப்பை எல்லாம் நம் அனைவருக்கும் தருவானாக உயிரினும் மேலான அண்ணன் நம் செல்லந்தாக செல்லும் அவர்களோடு மறுமையிலும் ஒன்றிணைந்து இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் டோஃபியை செய்வானாக Yeah. Amen.